வணக்கம் நண்பர்களே. annamalaiயின் சவுக்கு போராட்டம் வெற்றியா, யாருக்கு பாதிப்பு? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி.
வணக்கம் நிஜந்தன்.
annamalaiயுடைய சவுக்கடி போராட்டம் வெற்றியா
அதாவது ஆப்போசிஷன் ரோலை எடப்பாடிகிட்ட இருந்து பிடுங்கி தன் பக்கம் கொண்டு வரணுங்கிறதுல annamalaiக்கு வெற்றி தான்.
கொண்டு வந்துட்டாரா? அப்படி
கண்டிப்பாக கொண்டு வந்துட்டாரு. அதில் சீமான் இன்னொரு ரோல் எடுக்கிறாரு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இதை சொல்லும்போது கொடநாடு கொலை வழக்கை பற்றி பேசுகிறாரு, ராம்குமாரை பற்றி பேசுகிறாரு, அந்த பெண் சுவாதி அதை பேசுகிறாரு.
சுவாதி,
அப்போ அதிமுக காலகட்டத்தில் இப்படி நடந்த இதுகெல்லாம் பேசி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறத சீமான் தெளிவாக எடுக்கிறாரு. annamalai இன்னைக்குள்ள சூழ்நிலையில் அவர் கட்சியில் நேஷனல் பார்ட்டிங்கிறதுனால அவருக்கு நிலைப்பாடை ஸ்ட்ராங் திமுக எதிர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு உள்ளுக்குள்ள எடப்பாடியை தான் அவர் அடிக்கிறாரு. ஆனால் எடப்பாடியை டைரக்டாக அடிக்கிறதுக்கு தமிழிசை குறுக்க வந்து ஐயோ எம்எல்ஏ போஸ்ட் போயிருமே, அரசியலில் நான் தோற்று போவேன்னு அவங்க நிற்பாங்க. ஐயோ மோடிக்கு எம்பி ஆனால் எனக்கு என்ன, நான் எம்எல்ஏ போக மாட்டேன்னு 4 பேர் கட்சிக்குள்ளே நிற்பாங்க. அதனால தனக்குள்ள ஒரு நேஷனல் பார்ட்டியோட லீடருங்கும் போது அவரும் சீமானுக்கு நிலைப்பாடு தான்னாலும் அதை வெளிப்படுத்த முடியாமல் கரெக்டாக இதை மட்டும் காயின் பண்ணி அடிக்கிறாரு. சீமான் ரெண்டையும் சேர்த்து அடிக்கிறார்.
நீங்க இந்த பதில் ரெண்டு விஷயம் சொன்னீங்க. ஒன்று, சீமான் ரெண்டு பேரும் அடிக்கிறார், திமுகவை அடிக்கிறார். இப்போது நடந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை தொடர்பாக கடந்த அண்ணா திமுக ஆட்சி நடந்த சுவாதி, ராம்குமார், கொடநாடு எல்லாம் சொல்றாரு.
அதிமுக காலத்தில் உள்ள கொடநாடு கொலையில் இதெல்லாம் சீட்டு காலத்துக்கான என்னையா எடப்பாடி பேசிட்டு இருக்கீங்க, உங்கள் காலத்திலே இல்லை, உங்களுக்கு அருகதை இல்லை அப்படின்னு எடப்பாடியையும் சேர்த்து அடிக்கிறார் சீமான்.
ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு கட்சியாக திரு சீமான் கிட்டத்தட்ட கடந்த தேர்தலில் 8.2% வாக்கு வாங்கி, நீங்கள் உங்களுடைய வாக்குப்படி பார்த்தால் அடுத்த தேர்தலில் 2
கண்டிப்பாக ரெட்டையிலக்கு வந்துடுவார். ஒரத்தநாடு கூட்டம்லாம் பெரிய கூட்டம். அந்த பழக்கருப்பையா போன்றவங்கள்லாம் சம்பந்தம் இல்லாமல் விஜய் மையமாக படுத்தி சீமான் மேலே வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் காட்டினது சீமான் சப்போர்ட்டர்ஸ் மத்தியிலையும் அனுதாபமாக இருக்குது. பொதுவான மக்கள் மத்தியிலையும் இப்படி வன்மம் பிடிச்சவங்க மத்தியில் சீமான் தனிச்சு நிற்கிறாரா, இவன் தாயா ஹீரோன்னு மக்கள் வந்து குவிஞ்சிருக்கிறாங்க.
அவரை போன்ற ஒரு நிலைப்பாடு திரு சீமான் வளர்ந்து வருகின்ற ஒரு கட்சியோட தலைவர் வகையில் திமுகவையும் எதிர்க்கிறார், அண்ணா திமுகவையும் எதிர்க்கிறார். அவர் பக்கம் மக்களுடைய பார்வை போகுமா? உங்கள் பதிலில் வந்தது போல உள்ளுக்குள் எடப்பாடி எதிர்ப்பை வைத்துக் கொள்ளலாம், ஆனால் மேலிடம் அல்லது சக நிர்வாகிகள் அதை அனுமதிப்பதில்லைங்கிற காரணத்தினால திமுகவை மட்டும் எதிர்க்கின்ற annamalai பக்கம் மக்கள் பார்வை போகுமா?
annamalai சீமான் அவர் கட்சி, அவர் ஓட்டு, அவர் இஷ்டம் போல் அதில் பூந்து விளையாடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். annamalai இந்த 11.4% வாக்கில் ஒரு 4% வாக்கு annamalaiக்கு வாக்கு, மோடிக்கு வேல்யூ அடிஷன் annamalaiங்கிறதுல நம்ம பாராட்டினாலும் இந்த வாக்கு அவர் கிடைச்சிட்டுங்கிறத டெல்லி தலைமை அங்கீகரிக்கிறாங்க. ஸோ அதை மையமாக வச்சு தன்னோட கருத்தை முன்னெடுத்துக்கிட்டு போகக்கூடியவருக்கு ஒரு நேஷனல் பார்ட்டிங்கும் போது மற்ற நிர்வாகிகளோட கருத்தை வந்து ஓவர் நைட்டில் தூக்கி போட்டுட்டு போக முடியாது. முந்தைய காலகட்டத்திலையும் சீமான் இதைத்தான் கேட்டார். தம்பி ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசலை, தம்பி ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசலைன்னு தான் சீமான் திரும்ப திரும்ப கேட்டார். காரணம், ஒரு காமன் ஓட்டர்ஸ் சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு சைடு இருக்குது. இந்து நாடார்கள் அண்ணாமலை கூட நின்னாலும் அண்ணாமலை கூட்டணி போனாங்கன்னா சீமான் கூட போகிற வாய்ப்பு இருக்குது. தேவேந்திர குல வேளாளர்கள் சீமான் கூட நிற்கிறாங்க, மோடி கூட நிற்கிறாங்க. அவங்க அண்ணாமலை கூட்டணி போனாங்கன்னா மோடி கூட போக வாய்ப்பு இருக்குது. திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த வாசகத்துக்கு ஏற்பட்ட வாக்காளர்கள் அண்ணாமலை கூட இருக்கிறாங்க. அண்ணாமலை கூட்டணி போனால் சீமானுக்கு போகிறதுக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. அண்ணாமலை தான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத 2 தடவை சொல்லியிருக்கிறார். பட் அண்ணாமலை அவருக்கு டிசிஷனை முழுமையாக எடுத்துட முடியாது. டெல்லி சாங்ஷனோட தான் அந்த டிசிஷனை கொண்டு போக முடியும்.
சாங்ஷன் இருக்கு,
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த 11.4 அண்ணாமலைக்கும் பங்கு இருக்குங்கிறத டெல்லி உணர்றாங்க. அண்ணாமலை ஒரு பைரன் சிங் சகாவாத், ஒரு கல்யாண் சிங், ஒரு எதியூரப்பா இந்த பாணியில் வரக்கூடிய ஒரு லீடர்னு அவங்க அதை உணர்றாங்க.
அதிமுகவை விமர்சிக்க வேண்டாம்னு சொல்லி டெல்லி தலைமை அண்ணாமலை சொல்லியிருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை சொன்னதுக்கு வந்து சீமானை விமர்சிச்சாலும் அடித்த அடியெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு விட்ட அடி தான். நீங்கள் 15.13 + 5 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக பாஜகவை எதிர்ப்பீங்கன்னா, மோடி எதிர்ப்பீங்கன்னா, நாங்கள் வந்து உங்களை அடிக்கிறதுக்கு தயங்க மாட்டோம். உங்கள் கட்சி ரெண்டு ஜாதி கட்சின்னு அண்ணாமலை அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலையை மையமாக வச்சு கொங்கு வேளாள கவுண்டர்களை எடப்பாடியை ஏற்றுக்காம பாஜக பக்கம் வரக்கூடிய அரசியலை அண்ணாமலை காய் நகர்த்துறாரு.
அண்ணாமலை சவுக்கடி கொடுத்து கொண்டது அல்லது கொடுத்தது திமுகவுக்கா அண்ணா திமுகவுக்கா?
அதிமுகவோட பலகீனத்தால் என்டிஏ ரெண்டாவது இடத்துக்கு வர முடியும்னு நினைக்கிறாரு. அதிமுக 20% தான், என்டிஏ 18%. வட தமிழகத்தில் உள்ள அந்த பலத்தால் தான் அதிமுக ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. மற்ற தெற்கு மேற்கு சிட்டி போன்ற இடங்கள்ல என்டிஏ ரெண்டாவது இருக்குங்கிறத அண்ணாமலை டெல்லி தலைமைக்கு தெள்ள தெளிவாக ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு. ஐபியும் அந்த ரிப்போர்ட்டை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாஜக லிங்காயத் பெல்ட்டிலையும் சிட்டிலையும் பெங்களூர் சிட்டிலையும் வளர்ந்தது மாதிரி, விதர்பா ரீஜனில் வளர்ந்த மாதிரி, வன்னியர் பெல்ட் அல்லாத மற்ற எல்லா இடத்துலையும் அதிமுகவை பலகீனப்படுத்தி பெரிய அளவு வளர்ந்துடலாங்கிற ரிப்போர்ட்டை அண்ணாமலை கொடுத்துருக்கிறாரு. அதை டெல்லி பாஜக வந்து அதை என்டார்ஸ் பண்ணுறாங்க.
அண்ணாமலை சவுக்கு அடித்தது அதிமுகவை தான்.
திமுகவுக்கு எதிராக அதை பண்ணி அதிமுகவுக்கு அடித்ததாக தான் நினச்சி அந்த ஜெயா டிவி அந்த நியூஸ் ஜெயிலே வந்து என்ன நடிப்புடா சாமின்னு சுற்றி சுற்றி போட்டு ஒரு கார்ட்டூன் போட்டு நான் காட்டணுமா அந்த அளவுக்கு அவங்க அலற விட்டுட்டாரு அண்ணாமலை.
அது பொது வழியில சமூக வழியில ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கை அவர் பண்ணிக்கிட்டது. சாதாரண மக்கள் மத்தியில அவர் பக்கமான ஒரு பார்வை விட செய்யும். அவர் தன்னையே வருத்திக்கிட்டாரு ஒன்று. ரெண்டாவது, திமுக ஆட்சியை அகற்றுகிற வரை காலணி அணிய மாட்டேன்னு சொல்றது சாதாரண மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற கருத்தும் இருக்கு. அதே சமயம் ரொம்ப நகைச்சுவையான ஒரு பார்வையும் இருக்கு. மிக நகைச்சுவை அவர் செஞ்சுக்கிட்டது ரொம்ப நகைச்சுவை.
எதுலேயுமே வந்து மாறுபட்ட கருத்துக்கள் ஜனநாயகத்தில் அரசியல் நிகழ்வுகளில் இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி மாறுபட்ட ரெண்டு வித கருத்து இருக்குங்கிற நான் மறுக்க விரும்பலை. அவரோட எதிர்ப்பாளர்கள்லாம் கடுமையாக ட்ரால் பண்ணுறாங்க. ஆதரவாளர்கள் வந்து அவர் போக்கஸை தன் பக்கம் திருப்பிட்டாங்கன்னு அதில் உள்ள அட்வான்டேஜை கெயினை வந்து பார்க்குறாங்க.
ஃபோக்கஸ் தான் திருப்பிக்கிட்டாரா?
கண்டிப்பாக திருப்பிட்டார்.
அது மக்கள் மத்தியில் எடுபடுமா?
மக்கள் மத்தியில் வந்து ஒரு இஷ்யூவில் முடிவு பண்ண போகிறதில்ல, மல்டிபிள் இஷ்யூவில் தான் மக்கள் முடிவு பண்ணுறாங்க. இந்த இஷ்யூவில் எடப்பாடி அவுட்புட் பண்ணிட்டார்.
ஆனா கடுமையாக விமர்சித்து இப்பொழுது அவர் வெளிநாடு போய் அரசியல் பாடம் பயிர்வதற்கு முன்னால் திமுகவையும் அண்ணா திமுக கடுமையாக விமர்சித்து செய்தித்தாள்களில் ஊடகங்களில் தலைப்புச் செய்தியானவர் கடைசியில ஒரு இயலாமை காரணமாக தன்னை வருத்திக்கிட்டாரு. அவர் தன்னை வருத்திக்கிட்டது அந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டது சிம்பாலிக்கா இருந்தா கூட அவருடைய இயலாமையை காண்பிச்சதா இல்லையா?
இயலாமைன்னு சொல்ல முடியாது. நூதனமாக பண்ணணும், ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் உள்ள அதிமுகவையும் தாண்டி போகணும். அதுக்கு என்னதுன்னு சொன்னால் தன்னை ஃபோக்கஸ் பண்ணி தன்னை முன்னிலைப்படுத்தி அந்த இதை பண்ணிக்கிட்டாருன்னு வேணால் எடுத்துக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து டெல்லியே வந்து சஞ்சீவ் ரெட்டி நிஜலிங்கப்பாலாம் தாக்கு பிடிக்காத போது இங்கே தமிழ்நாட்டில் காங்கிரஸ்னா காமராஜ் தான், தந்தை பெரியார் கொடுத்த சேர சோழ பாண்டியனோட பெரியவன் படிக்க வச்சது காமராஜ் தான் அப்படின்னு கொடுத்த பெரிய ஹீரோ ஒர்ஷிப் தான் இங்கே நின்று தமிழ்நாட்டில் தாக்கு பிடிக்கும்னு சொல்லும்போது அண்ணாமலையும் ஒரு லீடராட்டு பவர்ஃபுல் பிரசிடென்டாட்டு ப்ரொமோட் பண்ணுறது தான் பாஜக வளர்ச்சி கரெக்டாக இருக்கும்னு டெல்லி தலைமை நினைக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அவரை ப்ரொஜெக்ட் பண்ணி வர்றது தான் பாஜகவுக்கு வளர்ச்சி, அதுதான் மோடிக்கு 2029 பலம்ங்கிற லெவலில் டெல்லி அதை விரும்பும் போது அவரையே ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த இதை பண்ணுறாரு.
இந்த ஒரு நடவடிக்கை, சவுக்கடி கொடுத்துக்கொண்ட நடவடிக்கை டெல்லி தலைமை ரசிச்சிருக்கோம்.
கண்டிப்பாக குஜராத் ஊடகங்கள், மகாராஷ்டிரா ஊடகங்கள், வட இந்திய ஊடகங்கள் எல்லாத்திலையுமே வருது. பிற மாநிலத்தை சேர்ந்த பாஜக தலைவர்களெல்லாம் அண்ணாமலைக்கு ஆதரவாக ட்வீட் போடுறாரு. மோடியே அண்ணாமலை பெரிய ஆளாட்டு நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறோன்னு பாஜக பொதுக்குழுவில் ஏற்கனவே பண்ணியிருக்கிறாரு. இந்த வெற்றிக்கு அதிக பர்சன்டேஜ் வந்ததை பாராட்டியிருக்கிறாரு. ஸோ இது சீமானே அதில் சுட்டு செய்தி போட்டாங்கன்னு இன்னைக்கு திருச்சி மீட்டிங்கில் பேசியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் சொல்லி கேரளா தலைமை போடலை, சுட்டு செய்தி போடலைன்னு அவருக்கு இஷ்யூ பேசும்போது இதில் அண்ணாமலை கிடைச்ச பாராட்ட சீமான் பதிவு பண்ணியிருக்காரு.
இந்த மாதிரி செய்யறது முக்கியமாக அரசியலாக எடுத்துக்காதீங்க, தன்னுடைய ஆழ் மனதிலிருந்து வந்ததாக நினைச்சுக்கங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னதன் மூலம் அதில் கிடைக்கின்ற அரசியல் ஆதாயத்தை அவர் ஏத்துக்கலையா, இல்ல அரசியல் ஆதாயம் கிடைக்காது அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாரு?
அண்ணாமலை அரசியல்வாதி, அவர் ஹீஸ் இன் பொலிட்டிக்ஸு. அவர் வந்து நேஷனல் பார்ட்டி தலைவராக இருக்கும்போது அவருக்கு பல புல்ஸ் அண்ட் ப்ரெஷர்ஸ் இருக்கும். எல்லாத்தையுமே மனசில் வச்சு காம்ப்ரிஹென்சிவாக இந்த முடிவை ஒட்டுமொத்தமாக எடுத்திருக்கிறாரு.
பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாரோ?
வேக்கம் ஆகலை, பயரும் ஆகலை, ப்ளஸ் தான் இருக்கு.
இல்ல அவர் சொல்றதை வச்சு கேட்கிறேன்.
ப்ளஸ் தான் இருக்கு.
அது அவருக்கு பிளஸ்ஸா கட்சிக்கா?
அவருக்கு ப்ளஸ்னா அது கட்சிக்கு ப்ளஸ் தான்
ஆனா அவர் பக்கம் கவனம் போனது அப்படிங்கிறது மற்ற நிர்வாகிகளும் இது செய்திருக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
நினைப்பாங்க. பின்ன தேசிய கட்சியில் அப்படி தானே இருக்கும். மூப்பனார் வந்து 20% வாட்டை வாங்கி கொடுத்ததுனால தான் 29 எம்பி சீட்டு கிடச்சிது.
ஆனால் வாழப்பாடி என்ன சொன்னார்? நேஷனல் பார்ட்டி அப்படி தானே இருக்கும். அது நம்ம ஏன் மகாத்மா காந்தியே காமராஜ்கிட்ட தான் கட்சி இருக்கும்போது ராஜாஜிக்கு ஆதரவாக காமராஜ் தரப்பை கிளிக்குன்னு சொன்னார். காமராஜ் பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி காந்திக்கு பெரிய ஆள், காந்தி பெரிய வரலாறு உள்ளவர். இந்த விஷயத்தில் காந்தி நடுநிலையாக நடக்கலைங்கிறத முகத்திரையை கிழிச்சம் பிறகு தானே காந்தி வந்து வரலாஜ் ராஜன் மூலமாக காமராஜ் தான் காங்கிரஸுங்கிறத ஒத்துக்கிட்டு போனார். அப்போ ஸோ இந்த மாதிரிப்பட்ட இதில் காமராஜ் கையில் கட்சி இருக்குது, ராஜாஜிக்கே பிடிக்கல. அப்போ annamalai கட்சியில் பவர்ஃபுல்லாக இருக்கிறது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்குமா? அது இருக்கத்தானே செய்யும்.
கட்சி தலைமை தொடரணும் அப்படிங்கிறதுக்காக சவுக்கால் எடுத்துக்கிட்டாரா? இல்லை
அப்படி செய்தால் அதில் என்ன தப்பு இருக்குது? ஒவ்வொருத்தரும் அரசியலில் தான் பலம் பெறதுக்கும் மேம்படுறதுக்கும் முயற்சி பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது?
கட்சி தலைமை இருக்காதுன்னு நினைக்கிறாரோ?
நான் சொல்லிட்டேனே, அந்த இடத்துக்குள்ளே annamalai லீடர்ஷிப் இல்லைன்னா சீமான் 2024 12% போயிடுவார்.
26ல
போயிருப்பார் 24 12% போயிருப்பார்.
annamalai இல்லாமல் இருந்திருந்தால்
இருந்தால் 12% போயிருப்பார், 4% அங்கே ஷிஃப்ட் ஆயிருக்கும்.
சீமானுக்கு வளர்ச்சிக்கு தடை அண்ணாமலையா?
அந்த ஓட்டுக்கு வந்து சீமான் மட்டுமே இருந்த இடத்துக்குள்ள annamalai அந்த தோற்றத்துக்குள்ள வந்துட்டார். அது மக்களவை தேர்தலும் போது மோடியோட சேர்ந்து அது annamalai அதை புல் பண்ணி கொடுத்துட்டார்.
திமுக எதிர்ப்பு வாக்குகள் அண்ணா திமுக பக்கம் போகாமல் இருப்பதற்கு அண்ணாமலையும் சீமானும் ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்களா?
திமுக எதிர்ப்பு வாக்குகள்ங்கிற அதெல்லாம் இல்லை. கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லை. அது கற்பனையாக ஒரு வாக்கை சிலவங்க பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய கதை. இந்த கிறிஸ்தவ வாக்குகளுக்கு விஜயும் சீமானும் சண்டை போட்ட கதை தான். ஐயோ, அது பெரிய காமெடி. ஒரு பிராண்டிங் மாஸ்டரால் பெரிய லொல்லியா அது ஓட்டு திமுக காங்கிரஸ் தான் இருக்குது. சீமானே இப்போ அதை வெளியே தெளிவாக சொல்லிட்டார். என் கூட பிறந்தவங்கிறதுக்காக முஸ்லீமுக்காக நான் நிற்கனே தவிர ஓட்டெல்லாம் அவன் ஆறாவது கடமையாக திமுக காங்கிரஸ் தான் போடுவான்னு சொன்னாப்புல. கிறிஸ்டின் ஓட்டும் அந்த மாதிரி தாங்கிறத சீமான் உணர்ந்துட்டாப்புல. அதே மாதிரி தான் கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இருக்குங்கிறதும் கடந்த காலத்தின் கைதிகளாட்டு பலர் பேசுறது. கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதான் யதார்த்த உண்மை. அதனால தான் கலைஞரோட தொடர் பெரிய வெற்றியும் தொடர் வெற்றியும் ஸ்டாலின் பெற்றுட்டு இருக்கார்.
திமுக எதிர்ப்பு வாக்குகள் இல்லையா?
கலைஞருக்குள்ள எதிர்ப்பு திமுகக்குள்ள, ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு வாக்கு இருக்கும், ஒவ்வொரு இஷ்யூலையும் இருக்கும், பல இஷ்யூகளில் இருக்கும். ஜாதி வாரி கணக்கெடுப்பு இஷ்யூனாலும் சரி, 10.5னாலும் சரி, மல்டிபிள் இஷ்யூஸை பலரும் சொல்லும்போது அதற்கான எதிர்ப்புகள் அங்கங்கே இருக்கும். அது மேக்சிமம் ஒரு 5% வரை வரலாம். மேக்சிமம் ப்ரோ இன்கம்பன்சிலையும் ஓட்டு வரலாம். கலைஞருக்கு இருந்த மாதிரிப்பட்ட ஒரு எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லை. ஏன்னா கலைஞர் வந்து முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜுங்கிற உண்மையை சட்டசபையில் அவர் வாழ்நாளில் பதிவு பண்ணலை. மு க ஸ்டாலின் அந்த உண்மையை காமராஜால தான் தேவர்கள் வன்னியர்கள்லாம் இன்னைக்கு இடஒதுக்கீடும் இந்த பலனும் பெற்றுட்டாங்க. அம்பேத்கரால ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் பறையர் தேவேந்திரகுல வேளாளர் பலன் பெற்ற மாதிரி தேவர்களும் வன்னியர்களும் காமராஜால் தான் பெற்றாருங்கிற அந்த வரலாற்று உண்மையை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதில் ஸ்டாலினுக்கு எந்த விகற்பமும் இல்லை, தெளிவாக உண்மையை பதிவு பண்ணுறாரு. இமானுவேல் சேகரனுக்கு பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடுறாரு, அதில் ஸ்டாலினுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை மாதிரி ஒவ்வொரு இஷ்யூவும் மைக்ரோ இஷ்யூவாக எடுத்து பார்த்தோம்னா ஸ்டாலின் வந்து கலைஞர்லேருந்து மாறுபட்டு பல விஷயங்களில் வந்து எதிர்ப்பை டைல்யூட் பண்ணி கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லாமல் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புலாம் ஒரு கடந்த காலத்தின் இப்போ கைதிகளாட்டு கும்பகர்ண நாட்டு பல கருப்பையாவும் தமிழருவி மணியனும் பேசுகிற பண்ண பாடாசான அர்த்த பழசான கதை.
ஆனா திமுகவுக்கு போகாத வாக்குகள் இருக்குதானே,
அது தாராளமாக பேசலாம். திமுக போகாத வாக்குகள் இருக்குங்கிறது தாராளமாக பேசலாம்.
அதுக்கு போட்டி போடுறது annamalai சீமான்.
பாசிட்டிவாக தான் சீமான் போகிறாரு. பிரபாகரன் வாழ்கங்கிறது தான் என் நோக்கமே தவிர பெரியார் ஒழிகங்கிறது என் நோக்கம் இல்லைங்கிறாரு. அண்ணாமலையும் மோடிக்கு ஒரு பலமாட்டு இந்துத்துவ சக்திகளை ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வரதுக்கு தான், என்டிஏ ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வரதான் அண்ணாமலையும் போராடுறாரு.
முக்கியமாக தன்னை சவுக்கால் அடித்துக் கொள்வது, துன்புறுத்திக் கொள்வது எல்லா மதங்களிலும் இருப்பது, அது எல்லா மதங்களிலும் இருக்கிறது தான். இது மாதிரி செய்தது என்பதும் திரு annamalai செய்தது என்பதும் அடிப்படையிலேயே ஒரு மத ரீதியான நடவடிக்கை. காலணி அணியாமல் இருப்பது என்பதும் மத ரீதியான நடவடிக்கை. இதன் மூலம் இந்து சமூக வாக்குகளை திமுகவுக்கு எதிராக சேர்ப்பதற்கு, ஒருங்கிணைப்பதற்கு annamalai முயல்கிறார். அதற்கு இந்து சமூக வாக்காளர்கள் எதிர்வினை ஆற்றுவார்கள், ரியாக்ட் பண்ணுவாங்க. சரியா?
கண்டிப்பாக அவர் வந்து முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலையை வந்து இதுவரை பேசாதவர், சிறையில் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது சிறையில் இருந்த அந்த கைதிகளை விடுதலை பண்ணாத அதிமுக இப்போ பேசுதுன்னா அவர் எந்த திசையில் போறாருங்கிறது தெரியுது. அப்போ அதற்கு பிடிக்காத கொங்கு வேளாளர் வாக்குகளை வந்து தன் பக்கம் வரணும்னு annamalai முயற்சி பண்ணுறது வந்து இயல்பான அரசியல் நடவடிக்கை தான்.
தமிழ் சமூகம், முக்கியமாக தமிழ் வாக்காளர்கள் பல்வேறு விஷயங்களை முன்வைத்து வாக்களை சந்திக்கிறார்கள். இஷ்யூ பேஸ்டாக இருக்காங்க. திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும். அந்த சமயத்துல ஒரு ஸ்டண்ட் செஞ்சார் annamalai, இது எடுபடாது, இதை மக்கள் அந்த சமயத்தில் இருக்கின்ற தலைப்புச் செய்தியாக பார்த்து விட்டு கடந்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குமா இருக்காது?
இன்னைக்கு போக்கஸ் அவரை சுற்றி ஷிஃப்ட் பண்ணிட்டாரு. மல்டிபிள் ஃபேக்டர்ஸில் தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அது 2026 அரசியல் களம் எப்படி வருதுங்கிறதான் பார்க்கணும். சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் காமன் ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க. அந்த இடம் வந்து அண்ணாமலையும் உணர்றாரு, சீமானும் உணர்றாரு. அதனால தான் அண்ணனும் இவர் தம்பின்னும் பாசத்தை இப்போ பொழிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுல ரெண்டு பேருமே குறியா இருக்காங்க. அதில் சீமான் தெள்ள தெளிவாக குறியா இருந்து தெளிவாக அடிக்கிறாரு, ஓங்கி அடிக்கிறாரு. annamalai ஒரு கட்சியோட பிரசிடென்ட்டுங்கனால சீமான் மாதிரி ஓங்கி அடிக்க முடியாத நிர்பந்தம் அவருக்கு இருக்கு அண்ணாமலைக்கு.
லாபம் சீமானுக்கு தான்.
ரெண்டு பேருக்கும் லாபம் வருது. அது எப்படி வருதுங்கிறது அந்த அணி அமையறதை பொறுத்து அமையும்.
நேரடியாக அட்டாக் பண்றது சீமான் தானே,
நேரடியாக சீமான் தான் அட்டாக் பண்றாரு. பசியப்ப ஜாதிகள் மத்தியில் சீமானுக்கு லாபம் கண்டிப்பாக வரும்.
அதனால அதிமுக பெரிய இழப்பு இல்லை.
அதிமுக இழந்துட்டு தானே இருக்கு. சீமான் ஜெயலலிதா இருக்கும்போது 1.1 இருந்தவர் 8.3 வந்துட்டாருன்னா ரெட்டலையில் பலன் இல்லாத காஸ்டெல்லாம் சீமான் பின்னாடி வராங்க.
ஆனா
இப்போவே இந்த அருந்ததியர் பறையர் தேவேந்திர குல வேளாளர் உள்ளொதுக்கீட்டில் 5% அவங்களுக்கு ஏற்றி கொடுக்கணும்னு சொல்லும்போது விஜயை சும்மா காமெடி மாதிரி மையப்புள்ளியை வச்சு பேசினாலும் அடி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சீமான் கொடுக்குற அடி.
ஆனா விஜய் ஒரு பிளேயர் தானே தேர்தலில்.
விஜய் பலன் நிரூபிக்காதவர், எதிர்போட்டு இல்லாதவர், மக்களால் நேசிக்கப்படக்கூடியவர்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு ஆதரவான வாக்குகள் இருக்கு தானே?
அவருக்கு ஆதரவான வாக்குகள் நிரூபிச்ச பிறகு தான் அது எந்த வாக்குகள் என்னங்கிறது நாம் அளவிட முடியும்.
இல்ல, மக்கள் நேசிப்புக்குரிய சொன்னீங்க, ஒரு மிகப்பெரிய ஸ்டார், ஒரு மெகா ஸ்டார் இல்லைன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு இணையானவர், நல்லா வசூல் கொடுக்குறாரு, அவருக்கான ஒரு வாக்குகள் இருக்கத்தானே செய்யும் இந்த பொலிட்டிக்கல் அரசியல் நீரோட்டத்துல.
சீயிங் is believing. எங்க அண்ணன் ரஜினிகாந்த் வந்து ராமதாஸை வந்து தோக்கடிப்பான்னு சொன்னார். ராமதாஸ் அவ்வளோ சீட்டையும் ஜெயித்தார். நான் களத்தில் இறங்கி சாதாரண ரவீந்திரன் துரைசாமி களத்தில் இறங்கி பிற்படுத்தப்பட்டோர் பேரவைன்னு என் அமைப்பு மூலமாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளை திரட்டி, குறிப்பாக வட தமிழகத்தில் உள்ள செங்குந்தர், யாதவர், உடையார், கஞ்சம் நாயுடு, கவரா ரெட்டி, கிராமணி, மீனவர் எல்லாத்தையுமே திரட்டி வந்து பாமக டாக்டர் ஐயாவை வந்து ஐயா ஐயான்னு கலைஞரும் ஜெயலலிதா புரட்சி தலைவியும் அவர் காலில் போய் விழுற மாதிரி அரசியல் பண்ணுறது நம்ம ஜாதிக்கு இடங்கள்லாம் போயிட்டு, அதனால் பாமகவை குறி வச்சு தோக்கடிக்குன்னு சொல்லும்போது திருமாவளவன் அதற்கு எதிரான ஒரு திசையில் நின்று அரசியல் பண்ணும்போது இதுவும் கன்சால்டேட் ஆகி பாமகவை 100க்கு 0 ஆக்கணும். ஆனானப்பட்ட ரஜினிகாந்தால முடியாததை அவர் மேலே பற்றுதல் உள்ள அண்ணனுக்கு தம்பி ரவீந்திரன் துரைசாமி சாதிச்சு காட்டினான். ஸோ மார்க்கெட் இருக்குங்கிறதெல்லாம் பெரிய மேட்டர் இல்லை, இஷ்யூ என்னங்கிறதான் மேட்ரு. மார்க்கெட் இருக்குங்கிறதுக்காக எடப்பாடி ஆதரிச்சாருன்னா ஒன்றும் இல்லாமல் பரிகட்டி மார்க்கெட்டும் போயிடும்.
அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அவரு இன்னும் கூட சொல்லலை, தனியா போறதான் சொல்லியிருக்காரு.
தனிச்சு போனால் ஓட்டு வரும், கொஞ்சம் குறிப்பிடத்தக்க ஓட்டு வரும்.
இத்தனை ஓட்டுகள் பிரிஞ்சது, இத்தனை ஓட்டுகள் திமுகவுக்கு போகக்கூடாத ஓட்டுகள், திமுக ஆகாத நான் டிஎம்கே அலையன்ஸுடைய ஓட்டுகள் இருந்தது அப்படின்னா என்ன?
இல்லை, நீ திமுக எதிர்ப்போட்டேன்னு சொல்லிடுறீங்க, அந்த ஓட்டை டிஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதனால திமுக எதிர்ப்போட்டேன்னு அதை சொல்லிருங்க சார்.
சரி, திமுக எதிர் போட்டுகள் பிரியும்ல, எல்லாரும் போட்டி போடுறாங்கல்ல,
இயல்பு தானே அது. புதிய சக்தி வரும்போது தோத்து போன சக்திகள் தானே பலகீனப்படும். எடப்பாடி தானே பலகீனப்படுவார். கமல்ஹாசன் வரும்போது ரெட்டையில தான் பலகீனப்பட்டு, கமல்ஹாசன் வரும்போது ரெட்டையில தான் பலகீனப்பட்டு, விஜயகாந்த் வரும்போது ரெட்டையில தான் பலகீனப்பட்டு, சீமான் வரும்போதும் ரெட்டையில தான் 1% பலகீனப்பட்டு, அப்போ புதிய சக்தி வரும்போது ஒரு அதுவும் சினிமா துறையிலேருந்து வரும்போது எம்ஜிஆர் ஜெயலலிதா கையில் இருந்த அந்த சின்னம் தானே பலகீனப்படும்.
எடப்பாடியை பலவீனப்படணும். ஆனா மக்கள் திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக தான் நினைக்கிறாங்க.
கண்டிப்பாக வட தமிழகத்தில் அப்படி தான் இருக்குது, ஆனால் மற்ற பகுதியில் அப்படி இல்லை.
அது கடந்த தேர்தல் அப்படி இல்லை.
அதுவும் இல்லாமல் போயிடும் அடுத்த தேர்தலில். வட தமிழகத்திலும் இருக்கிறது இல்லாமல் போயிடும் அடுத்த தேர்தலில்.
கடந்த தேர்தலில் வட தமிழகம் இருந்ததுன்னு சொன்னீங்க, இப்ப அடுத்த தேர்தல் இருக்கு, அதுவும் இருக்காதுங்கிறீங்க.
அப்போ நீங்கள் ஒன்று சொல்லும்போது அதுக்கு மாற்றா ஒன்று நாம சொல்லக்கூடாதா? 26 தானே முடிவு பண்ணும் சார்.
அது எப்படின்னு கேட்கிறேன்.
26 முடிவு பண்ணும்.
இல்ல, வட தமிழகம் இருக்காதுன்னு சொல்றீங்களே.
26 முடிவு பண்ணும். நீங்கள் சொன்னதுக்கு டக்குன்னு நான் சொன்னேன் அந்த பதில. 26 முடிவு பண்ணும்.
ஆனா
சீயிங் is believing. 26 முடிவு பண்ணிட்டு
26 annamalai இருக்காரு, சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு, அது எடப்பாடிக்கு எதிராக போயிருமா?
கண்டிப்பாக விஜய் தனிச்சு நின்னா ஈரோடு கிழக்கில் எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் இழப்பார்.
ஈரோடு கிழக்குல நின்னா.
அது நிற்கலைன்னா பலகீனப்படுவார் மேலும்.
ஆனா கடந்த வருகின்ற சட்டப்பேரவை தேர்தல் என்பது அதிமுக ஒரு டிஃபரெண்ட் பிளே கிரவுண்ட் தானே. ஏன்னா அது ஒரு ஆண்ட கட்சி, பல ஆண்டுகள் தமிழகத்துல ஆண்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த கட்சிகள் பாஜகவோ இல்ல சீமானோ இல்ல விஜயோ அவங்க பாதிப்பு கொடுத்துருவாங்களா?
பாதிப்பு கொடுத்துட்டு தானே இருக்காங்க. சீமானும் Annamalai யும் விஜயும் அதே வரிசையில் பாதிப்பு கொடுப்பாங்கங்கிறது ஏன் கணிப்பு. அதனால தான் எல்லாமே மோசடி கருத்து கணிப்புகளை பெருச்சாலே வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி தூக்கி தூரத்துக்கு வீசுகிறேன். எந்த ஒரு புதிய சக்தி வந்தாலும் தோத்து கிடக்கூடிய சக்தி தான் பலவீனப்படும். நீங்கள் வெற்றி பெற்றவன் பலவீனப்படுவான்னு கருத்து கணிப்பு போட்டீங்கன்னா அது மோசடி கருத்து கணிப்பு, ஃப்ராடுத்தனங்கிறத நான் தூக்கி அடிக்கிறேன். எந்த பத்திரிகை போட்டாலும் யார் போட்டாலும் அதை ஃப்ராடுங்கிற வார்த்தையால் நான் அடிக்கிறேன். அப்படின்னா நீங்கள் சொல்லிட்டு போடுங்க.
திமுக பலவீனப்படும்.
விஜயகாந்த் வரும்போது இவர் பாதிக்கப்பட்டார், தோத்தவங்க தான் பாதிக்கப்பட்டாங்க. கமல்ஹாசன் வரும்போது தோத்தவங்க பாதிக்கப்பட்டாங்க, சிரஞ்சீவி வரும்போது தோத்தவங்க பாதிக்கப்பட்டாங்கலாம் சொல்லி முடிச்சுக்கிட்டு அந்த கருத்து கணிப்பை போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வேலிடிட்டி இருக்கும். உள்நோக்கத்தோடு போடக்கூடிய கருத்து கணிப்பை நான் அடிக்கிறேன். அதனால் விஜயை நான் குறைச்சி மதிப்பிடலை. அவரும் தனிச்சுன்னா அவருக்கு ஒரு 234 கேண்டிடேட் போட்டால் அவருக்கு ஒரு வாக்கு வலிமை வரும்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு ரவீந்திரன் துரைசாமி மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.